துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். தீமோத்தேயுக்கு பவுலுடைய சொல்லுகிற வார்த்தையின் வழியாக கடவுள் நமக்கு சொல்லுகிற வார்த்தை அது. மகிமையில் மட்டுமல்ல, இன்பத்தில் மட்டுமல்ல, துன்பத்திலும் வறுமையிலும் பாடுகளிலும் நாம் பங்கு கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காக? கடவுளுடைய வல்லமை, கடவுளுடைய வல்லமைக்கேற்ப கடவுள் நமக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார். பிலிப்பியர் 4:13 வாசிக்கிறோம் அல்லவா? எனக்கு உறுதி ஊட்டும் இயேசுவினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. ஆகவே கடவுள் தூய ஆவின் வழியாக, கடவுள் பரிசுத்த ஆவின் வழியாக, கடவுள் வார்த்தையின் வழியாக உங்களுக்கும் எனக்கும் பலத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். அந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட நாம் துன்பத்தை கண்டு தோண்டிவிடக்கூடாது, துயரத்தை கண்டு தோண்டிவிடக்கூடாது, சிலுவையை கண்டு பயந்து விடக்கூடாது. நாம் துணிவோடு ஆண்டவருக்காக, ஆண்டவரின் நற்செய்தியின் பொருட்டு, உலகத்துக்காக அல்ல, ஆண்டவருக்காக, ஆண்டுடைய வார்த்தைக்காக, ஆண்டுடைய நற்செய்திக்காக துன்பத்தை பங்கு பெற நாம் தயாராக இருக்க வேண்டும். பிலிப்பியர் 1:21 வாசிக்கிறோம், சாவு என்பது எனக்கு ஆதாயம், கிறிஸ்துவே வாழ்வு என்று பவுலடியார் சொல்வது போல, துன்பத்தை கண்டு துகளாதபடி, சாவை கண்டு பயப்படாதபடி, கடவுளுக்காக எதையும் இழக்கிற, ஏன் இழக்கிற பிள்ளைகளாய் மாற நாம் நம்மை அர்ப்பணிக்க முன்வர வேண்டும். ஆண்டவருக்காக, அவருடைய நற்செய்திக்காக துன்பத்தில் நாம் பங்கு கொள்வோம். துன்பம் வருகின்ற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.